بسم الله الرحمن الرحيم.
وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. فآتاهم الله ثواب الدنيا وحسن ثواب الآخرة والله يحب المحسنين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தை நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும், இறை மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் தொடர்ச்சியாக துஆவின் முக்கியத்துவமும் அதனுடைய வழிமுறைகளையும் பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் படைத்த அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யக்கூடிய மக்களாக, படைத்த அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய நல்ல மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறான். நபிமார்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் வலியுறுத்துகின்றான், குறிப்பிட்டு காட்டுகிறான். நல்லவர்கள், இறை நம்பிக்கையாளர்கள், மூமின்கள், முன்னால் சென்ற மக்கள், ஈமான் கொண்ட அடியார்கள், இவருடைய பிரார்த்தனைகள் எல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் நினைவூட்டி காட்டுகின்றான். ஏனென்றால் துஆ இருக்கிறது, அது இறை நம்பிக்கையாளர்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கிறது. ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களுக்கும் உதவிக்கு மிக முக்கியமான ஒன்று துஆ தான். படைத்த எவ்வளவு பெரிய நெருக்கடி கஷ்டங்கள் இருந்தாலும் படைத்த அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்து உதவி தேடினோம் என்றால் அல்லாஹு தஆலா இறை நம்பிக்கையாளர்களுக்கு, மூமின்களுக்கு அந்த துன்பத்தை அகற்றுகின்றான், அவருக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை நீக்குகிறான். எனவே தான் மூமின்களுக்கு அது ஒரு உதவிகரமாக இருக்கின்றது என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. எவ்வாறு முன்னால் சென்ற ஈமான் கொண்ட அடியார்கள் முன்னால் உள்ள உம்மத்துக்களில் உள்ளவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் எவ்வாறு துஆ செய்தார்கள், எவ்வாறு அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், எவ்வாறு தன்னுடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கும் பொறுமையும் கேட்டதை அல்லாஹ் தாலா குர்ஆனின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். எனவே இறை நம்பிக்கையாளர்களுக்கு மிகவும் உதவக்கூடிய விஷயம் துஆ தான். எனவே நாம் ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தாலா முன் சென்ற ஈமான் கொண்ட அடியார்கள் இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடினார்கள், பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த கஷ்டத்தை நீக்கினான் என்பதையும் திருமறை குர்ஆனில் அல்லாஹ் தாலா எடுத்து காட்டுகின்றான். சூரத்துல் பக்கரா இரண்டாவது சூராவினுடைய 250வது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். ரப்ப நஃப்ரக அலைனா சப்ரன் வசப்பித் அக்தாமனா வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன் ஃபஸூஹும் பிஇத்னில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார், முன் சென்ற சமுதாயத்தினர்கள் அல்லாஹ் இடத்தில் துஆ செய்தார்கள். ரப்ப நஃப்ரக அலைனா சப்ரன், யா அல்லாஹ் எங்கள் மீது பொறுமையை காக்கக்கூடிய வலிமையை வல்லமை எங்கள் மீது இறக்கி வைப்பாயாக, எங்களை உள்ளத்தில் எங்களுடைய செயல்பாட்டில் பொறுமையை கொடுப்பாயாக, பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய வலிமை எங்களுக்கு கொடுப்பாயாக. ரப்ப நஃப்ரக அலைனா சப்ரன், எல்லாம் பொறுக்கக்கூடிய பொறுமையை காக்கக்கூடிய, எதிரிகள் தாக்கினாலும் அதன் மீது நாங்கள் பொறுமை காக்கக்கூடிய ஒரு நிலை எங்கள் மீது கூடிய அல்லாஹ் அல்லாஹ் இடத்துல கேட்கிறார். அது மட்டுமல்ல, அந்த பொறுமையும் கேட்டார்கள். அந்த பொறுமையை தாங்கிக் கொள்வதற்காக, இறை மார்க்கத்தில் பிடிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காக அதையும் கேட்டார்கள். சப்பித் அக்தாமனா, யா அல்லாஹ் எங்களுக்கு இறை மார்க்கத்தில் நாங்கள் உறுதியாக இருப்பதற்காகவும் உன்னிடத்தில் கேட்கிறோம், மார்க்கத்தில் உறுதியையும் எங்களுக்கு கொடுத்தார்கள் புரிவாயாக என்று கேட்டார்கள். அது மட்டுமல்ல, அடுத்து அவர்கள் மூன்றாவது கேட்கிறார்கள், உன் சுருநாள் கௌமில் காஃபிரி, எங்களை அழிக்க நினைக்கிற, எங்களை எதிர்த்து நிற்கின்ற அந்த இறை நிராகரிப்பவர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவியும் செய்வாயாக என்று அவர்கள் துஆ செய்கிறார்கள். இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்விடத்திலே இப்படி மூன்று வகையான உதவிகளை இந்த வசனத்தில் இந்த துஆக்களில் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். முதலாவதாக, யா அல்லாஹ் எங்களுக்கு பொறுமையை கூடிய அல்லாஹ், பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு வல்லமையை கூடிய அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்தில் பொறுமையை இறக்கக்கூடிய அல்லாஹ் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அடுத்து இந்த மார்க்கத்தினுடைய பிடிப்பை உறுதியை கேட்கிறார்கள். வசப்பித் அக்தாமனா, இன்னும் இந்த மார்க்கத்தில் நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும், அதற்கு நீ உதவி செய்ய அல்லாஹ் கேட்டார்கள். மூன்றாவதாக, எங்களை அழிக்க இருக்கின்ற விரட்டு நிற்கின்ற இந்த மக்களுக்கு எதிராக எங்களுக்கு அவர்களை தோற்கடித்து எங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய எங்களுக்கு உதவி செய்ய பாக்கியத்தை நீ குடியா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் துஆ செய்கிறார்கள். அல்லாஹு தஆலா ஃபஹஸமுஹும் பிஇத்னில்லாஹ், அல்லாஹ் ஒரு அல்லாஹ்வினுடைய அனுமதியை கொண்டு அல்லாஹு தஆலா அவர் அல்லாஹ்வினுடைய அனுமதியின் காரணமாக அல்லாஹ்வினுடைய கட்டளையின் காரணமாக அவர்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள் என்பதையும் அல்லாஹு தாலா குர்ஆனில் குறிப்பிடுகிறார். எவ்வளவு வலிமையான கூட்டமாக இருந்தாலும் சரிதான், குறைந்த கூட்டமாக இருக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்கள் அந்த ஈமானின் உறுதியின் காரணமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால், துஆ செய்தால், உதவி தேடினால் அந்த உதவியின் மூலமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உதவி செய்கிறான், அவருடைய கஷ்டத்தை போக்கிறான். அவர்கள் எதிர்பார்த்த அந்த பொறுமையை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு அந்த மார்க்கத்தில் பிடிப்பு இருக்கக்கூடிய வல்லமையை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். அது மட்டுமல்ல, அவர்கள் யாரை எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்கள் எதிர்த்தவர்களை தோற்கடிக்க செய்து இறை நம்பிக்கையோடு இருந்தவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியும் கொடுக்கின்றான் என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. எனவே மூமின்களுக்கு துவா என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு உதவி கிடைக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளன் உதவி தேடுவதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும். என துவாவின் மூலமாக அல்லாஹ்வுடைய உதவியை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்கு முன்மாதிரியாக முன் சென்ற ஈமான் கொண்டவர்களுடைய பிரார்த்தனையை அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த வசனத்தின் மூலமாக எடுத்து கூறுகின்றான் என்றால், இது போன்ற பிரார்த்தனைகளை நம்முடைய உள்ளங்களிலே பதிய வைத்துக் கொண்டு நாமும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் தஆலா முன் சென்ற மக்கள் ஈமான் கொண்ட நல்லடியார்களுடைய அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது எப்படி அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துஆ செய்தார்கள், எவ்வாறு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடினார்கள் என்பதை ஆல இம்ரானில் 148வது, 47, 48வது வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஒமா கான கௌலுஹும் இல்லான் காலு ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா வ சப்பித் அக்தாமனா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் فآتاهم الله ثواب الدنيا وحسن ثواب الآخرة والله يحب المحسنين. وما كان قولهم إلا أن قالوا, இறை நம்பிக்கையாளர்கள் மூமின்களுடைய வார்த்தைகள் இந்த பிரார்த்தனை தவிர வேறொன்றுமே கிடையாது. அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடியது என்ன? உதவிக்காக அல்லாஹ்வை அழைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானது அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய மக்களாக முன் சென்ற ஈமான் கொண்டவர்கள் நிலை இருந்தது. ஒமா கான கவுலவும் இல்லான் காலு, முன் சென்ற இறை நம்பிக்கையாளருடைய வார்த்தை என்னவாக இருந்தது என்று சொன்னார். கால் ரப்பன ஃபிர் லனா துனூபனா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்தருள்வாயாக. ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா, யா ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய காரியங்களிலே, கட்டளைகளிலே, எங்களுடைய விஷயங்களில் நாங்கள் எதிலே வரம்பு மீறி விட்டோமோ அதையும் எங்களுக்கு மன்னித்தருள்வாயாக. எப்படி துவா கேட்கிறார்கள் அவர்களுடைய இறை நம்பிக்கையாளருடைய பிரார்த்தனை எப்படி இருந்தது? ரப்பனா ஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா, யா அல்லாஹ் எங்களுடைய காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறிவிட்டோம் அல்லவா, அந்த வரம்பு மீறியதை நீ மன்னித்து விடு, எங்களுடைய பாவங்களையும் நீ மன்னித்து விடு. அது மட்டுமல்ல, இரண்டாவதாக கேட்கிறார்கள், வ சப்பித் அக்தாமனா, எங்களுக்கு இறை மார்க்கத்தில் பிடிப்பை கூடிய அல்லாஹ், உறுதியை கூடிய அல்லாஹ், நாங்கள் இதில் உறுதியாக இருக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டங்கள் நெருக்கடிகள் வந்தாலும் இதை விட்டு நாங்கள் விலகிவிடக்கூடாது. இறை நம்பிக்கையோடும் மார்க்க பற்றுதலோடும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படக்கூடிய உன்னதமான நிலை எங்களுக்கு வேண்டும் யா அல்லாஹ். ஒன் சப்பித் அக்தாமனா, அல்லாஹ் எங்களுக்கு உறுதி கொடு. சுருநாள் கோமில் காஃபிரின், எங்களை அழிக்க நினைக்கின்ற இறை நிராகரிப்பவர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவியும் செய்வாயாக அல்லாஹ் என்று அவர்கள் துவா கேட்கின்றார்கள். இப்போ இறை நம்பிக்கையாளர்கள், இறை மூமின்கள், இறை விசுவாசிகளுக்கு நிச்சயமாக உதவிகரமாக இருக்கக்கூடியது அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனை தான். எனவேதான் முன் சென்ற இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்பும் குணமும் எதுவாக இருந்தது? அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார், அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. அதற்கு பிறகு அவர்கள் கேட்கிறார், யா அல்லாஹ் எங்களுடைய ஈமானோடு உறுதியோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லாஹ் என்று தான் செய்த பாவங்களுக்கு பரிகாரத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார். பாவ மன்னிப்பை தேடுகிறார்கள், ஈமானின் உறுதியை கேட்கிறார்கள். பிறகு அல்லாஹ்விடத்திலே எங்களை அழிக்க நினைக்கிற எதிர்க்கு எதிராக உதவி செய்யும்படி அல்லாஹ்வுடைய உதவியும் தேடுகிறார்கள். அல்லாஹு தஆலா இந்த துவாக்களை அங்கீகரிக்கிறான், உதவி செய்கிறான். அடுத்து அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்த நன்மையாக சொல்லி காட்டுகிறான். ஃபஆதாஹும் அல்லாஹு சவாப துன்யா வஹுஸ்ன சவாபில் ஆகிரா வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். ஃபஆதாஹும் அல்லாஹ் சவாப துன்யா, அவர்களுக்கு உலக வாழ்க்கையிலும் நன்மையை அல்லாஹ் தஆலா கொடுத்தான். மறுமையுடைய வாழ்க்கையில் எது நல்லதோ எது அழகானதோ அதையும் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இவ்வாறு நன்மை செய்பவர்களை, இவ்வாறு நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய மக்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். முன் சென்ற மூமின்களுடைய பிரார்த்தனைகள் எப்படி இருந்தது? அல்லாஹ்விடத்தில் முதலில் பாவ மன்னிப்பை தேடுகிறார்கள், தௌபா செய்கிறார்கள், தான் செய்த காரியங்கள் வரம்பு மீறியதை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து மன்னிப்பு தேடுகிறார்கள். பிறகு ஈமானின் உறுதி அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். பிறகு அல்லாஹ்விடத்திலே தங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். இவைகளை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டு கபூலாக்குகிறான், உதவியும் செய்கிறான். அந்த உதவிக்கு பதிலாகத்தான் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஆத்தாஹுமுல்லாஹ் சவாபு துன்யா, துன்யாவில் என்ன தேவையோ, துன்யாவில் என்ன உதவி தேவையோ அந்த துன்யாவில் உள்ள நன்மைகளை அல்லாஹ் தஆலா அவர்கள் கொடுக்கிறான். அது மட்டுமல்ல, நாளை மறுமையில் அவர்களுக்கு எது நல்லதோ, மறுமையில் எது அவர்களுக்கு சிறந்ததோ, எது அவர்களுக்கு கிடைக்க வேண்டுமோ, சொர்க்கமோ, சொர்க்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுப்பதற்காக வாக்களித்தும் கொடுக்கின்றான். ஃபஆத்தாஹுமுல்லாஹ் சவாபு துன்யா வ ஹுஸ்ன சவாபில் ஆகிரா வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். இவ்வாறு அழகிய காரியங்களை, இவ்வாறு நன்மையான காரியங்களை, எது நன்மையான காரியம்? எவர்கள் அல்லாஹ்விடத்திலே தன் உதவியை தேடுகிறார்களோ, தன் பாப மன்னிப்பை தேடுகிறார்களோ, இறை நம்பிக்கையினுடைய உறுதிப்பாட்டை கேட்கிறார்களோ, இது போன்ற நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர்களை அல்லாஹு தாலா நேசிக்கின்றான் என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக, இந்த பிரார்த்தனைகளின் மூலமாக நமக்கு நினைவூட்டி காட்டுகின்றான். எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து மூமின்கள் பிரார்த்தனை செய்து அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவது இருக்கிறது மிக அழகான நல்ல காரியங்கள் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். அப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் செய்பவரை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் துவாவினுடைய மகத்துவத்தை புரிய வேண்டும், துவாவினுடைய சிறப்பை புரிந்து கொள்ள வேண்டும், சில துவாக்களுடைய பண்புகளை புரிந்து கொள்ள வேண்டும். துவாக்களை எவ்வாறு மூமின்களும் இறை நம்பிக்கையாளர்களும் நபிமார்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே கேட்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடினார்களோ, அதுபோன்று நாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நெருக்கடிகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், எவ்வளவு ஏற்பட்டாலும் படைத்த அல்லாஹ்விடத்திலே உதவி செய்யக்கூடிய கேட்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே பிரார்த்தனை என்பது அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்கக்கூடிய ஒரு அழகிய இபாதத்தாகும், வழிமுறையாகவும் இருக்கிறது என்று குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு எடுத்துரைக்கிறது. எனவே இறை நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடிக்கொள்வதற்கு பிரார்த்தனையின் மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழகான வழிமுறை இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். அப்படிப்பட்ட வழிமுறை இந்த புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் மனதிலே பதிய வைத்து அல்லாஹ்விடத்தில் எப்பொழுது நாம் உதவி தேடி பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.